கண்ணீரால் கூட சொல்ல முடியாத வேதனையை இலங்கையர்கள் அனுபவித்து வருவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தற்போது நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று வரும் அமர்வில் உரையாற்றிக் கொண்டிருக்கும் ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தில் நாடு முழுமையாக பாதிப்படைந்துள்ளது. பலர் உயிரை இழந்திருக்கிறார்கள், பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். இது மிகுந்த கவலைக்குரிய விடயம். உயிரிழந்தவர்களை திருப்பித் தருவது என்பது இயலாதது. அதைவிட காணாமல் போனோரை எண்ணி அவர்களது குடும்பத்தார் என்றாவது வருவார்கள் என்று தினம் தினம் வலியோடு கடக்க வேண்டிய நிலை இருக்கும். இதனை நாங்கள் கடந்த கால யுத்தத்தின் போது அதிகமாக உணர்ந்திருக்கிறோம். இந்த அனர்த்தத்தின் போது இலங்கை மக்களின் முழுமையான மனிதாபிமானத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். எந்த ஒரு அனர்த்தத்தினாலும் வீழ்த்த முடியாத உறுதியான மனிதாபிமானத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். எமது நாட்டின் சிறு பிள்ளைகள் தாங்கள் சேர்த்து வைத்த சிறு உண்டியலில் இருக்கும் பணத்தை நிவாரண பணிகளுக்காக கொடுத்திருக்கிறார்கள். எமது நாட்டில் ஒரு தந்தை தன்னுடைய தோட்டத்தில் இருக்கும் ஒரே ஒரு வாழைக்குலையை நிவாரணமாக கொடுக்க தயாராக இருந்தார். இப்படி உறுதியான மனிதாபிமானமுடைய மக்களை எமது நாடு கொண்டிருக்கின்றது. அதே சமயம் வெளிநாட்டில் இருக்கும் எமது இலங்கையர்கள் இரவு பகல் பாராது உழைத்து எமது தாய் நாட்டுக்காக பணி செய்கின்றனர். இரத்த வங்கியில் இரத்த பற்றாக்குறை என்று அறிவித்த போது கேட்டதை விட பல மடங்கு இரத்த தானம் செய்தனர். எமது மக்கள் அழித்துவிட முடியாத உறுதியான மனிதாபிமானம் எம்மிடம் உள்ளது என்பதை எம்மிடம் நிரூபித்துள்ளனர். ஆனால் நான் கண்டிருந்தேன், சில நபர்கள் அந்த மனிதாபிமானத்தை கேலிக்குட்படுத்தும் வகையில் நடந்து கொண்டிருந்தனர். கலாவ பகுதியில் வெள்ளத்தில் பேருந்தொன்று அடித்து செல்லப்பட்ட பிறகு அவர்களை காப்பாற்ற எமது படையினர் கடும் முயற்சிகளை மேற்கொண்டிருந்தனர். ஆனால் முகப்புத்தகத்தில் விமர்சிக்கும் பலர் ஒவ்வொரு மணித்தியாலத்துக்கும் ஒரு முறை இப்போது ஒரு மணித்தியாலம், இப்போது ஒரு மணித்தியாலம், இப்போது 3 மணித்தியாலம் என்று மீட்பு மணியை கேலிக்குட்படுத்தி கொண்டிருந்தனர். ஆனால் அப்போதும் நமது தாய் நாட்டின் படையினர் மீட்பு பணியை விடாது தொடர்ந்து அவர்களை மீட்டெடுத்தனர். துணிகரமான நடவடிக்கைகளை அப்போது கடற்படையினர் மேற்கொண்டு பேருந்தில் இருந்த அனைவரையும் ஒரு வீட்டின் கூரை மீது ஏற்றி காப்பாற்றியிருந்தனர் என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். கொழும்பு மாவட்டத்தின் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை குற்றப்புலனாய்வு பிரிவினர் நேற்று முதல் தொடங்கியுள்ளனர். விமல் வீரவன்சவின் ஹோகந்தர வீடு மற்றும் பத்திரமுல்லை அலுவலகத்தை குற்றப்புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நேற்று அதிகாலை சோதனையிட்ட போது அவர் அந்த இடங்களில் இல்லை என்பதனை கண்டறியப்பட்டுள்ளது. கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வெளிநாட்டு பெண்ணொருவர் குழந்தையை பிரசவித்துள்ளார். 29 வயதான பெண்ணொருவரே குழந்தையை பிரசவித்துள்ளார். கர்ப்பிணியான பெண் இன்று காலை துபாயிலிருந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்தடைந்து மலேசியா கோலாலம்பூருக்கு புறப்படுவதற்காக விமான நிலைய போக்குவரத்து முனையத்தில் காத்திருந்தார். இதன்போது பெண்ணுக்கு பிரசவ வலி ஏற்பட்டதால் உடனடியாக விமான நிலைய மருத்துவ சிகிச்சை மையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு வைத்தியர்கள் மற்றும் தாதியர்களின் உதவியுடன் அவர் ஆண் குழந்தை ஒன்றை பிரசவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்ட பாரிய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்த மக்களுக்காக தனது கோடிக்கணக்கான மதிப்புள்ள காணியை நபரொருவர் நன்கொடையாக வழங்கியுள்ளார். ஜாஎல பகுதிக்கு அருகில் உள்ள தனது நிலத்தை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதில் மகிழ்ச்சி என சியாம் டயஸ் குறிப்பிட்டுள்ளார். தனது 4 கோடி ரூபாய் பெறுமதியான 24 பேர்ச் காணியை மக்கள் தங்களுக்காக வீடுகளை நிர்மாணித்துக் கொள்வதற்காக இலவசமாக வழங்க தீர்மானித்துள்ளார். வாழ்வதற்கு வீடு இன்றி தவிர்க்கும் மக்களுக்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்காக அரசாங்கத்துக்கு இந்த காணியை வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டிருந்தார். யாழ்ப்பாண மாவட்ட வெள்ள பாதிப்பு நிவாரணம் தொடர்பில் அரச அதிகாரிகள் தவறான தகவல் வழங்கியுள்ளதாக சமூக வலைத்தளங்களில் விசனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. நாட்டை புரட்டி போட்ட டித்வா புயலால் யாழ்ப்பாண மாவட்டம் அதிகம் பாதிக்கப்படவில்லை. ஆனால் மலையகம் உள்ளிட்ட நாட்டின் பல பிரதேசங்கள் பெரும் அனர்த்த நிலைக்கு முகம் கொடுத்துள்ளது. அனர்த்தத்தால் வீடுகளை துப்புரவு செய்வதற்கு அரசாங்கம் 25,000 ரூபாவை ஒவ்வொருவருக்கும் வழங்கியுள்ளது. இந்த நிலையில் யாழ் மாவட்டத்தில் 14,000 வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அரசு அதிகாரிகள் தகவல் வழங்கியுள்ளதுடன் பாதிக்கப்படாத மக்களின் பெயர்களும் பாதிக்கப்பட்டோர் பட்டியலில் உள்ளடக்கப்பட்டுள்ளதாக சமூக வலைத்தள பதிவுகள் தெரிவிக்கின்றன. நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து கார் ஒன்று விபத்துக்குள்ளானதில் தெய்வாதீனமாக விபத்தின் போது காயங்கள் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று மாலை 6:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று நானுஓயா சாமர்செட் பகுதியில் வீதியை விட்டு விலகி சுமார் 50 அடி பள்ளத்தில் கவிழ்ந்ததில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மேற்கு சபரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களுக்கு கடுமையான மின்னல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்று பிற்பகல் 12:15 மணிக்கு வெளியிடப்பட்ட இந்த எச்சரிக்கை இன்று இரவு 11 மணி வரை செல்லுபடியாகும் என்று வானிலை ஆராய்ச்சி மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. நாட்டில் ஏற்பட்டுள்ள பேரிடர் சூழ்நிலையை அடுத்து ஈரமான அல்லது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நாணயத்தாள்களை எவ்வாறு பாதுகாப்பாக கையாள்வது என்பது குறித்து பொதுமக்களுக்காக வழிகாட்டுதலை இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ளது. மத்திய வங்கியின் கூற்றுப்படி பொதுமக்கள் நனைந்த ரூபாய் நாணயத்தாள்களை மெதுவாக பிரித்து வெப்பம் அல்லது இரசாயனங்கள் அல்லது இரும்புகள் மற்றும் அடுப்புகள் போன்ற எந்த அதிக வெப்ப மூலத்தையும் பயன்படுத்தாமல் இயற்கையாக உலர்த்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். பொதுமக்கள் பயன்படுத்த முடியாத நாணயத்தாள்களை எந்தவொரு வணிக வங்கியிலும் மாற்றத்துக்காக சமர்ப்பிக்கலாம் என்று மத்திய வங்கி கூறியுள்ளது. கிளிநொச்சி பகுதியில் எலிக்காய்ச்சல் நோயாளி ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட புன்னை நீராவி கிராமத்தில் வசிக்கும் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் அலுவலக உதவியாளராக பணியாற்றி வரும் ஒருவரே இவ்வாறு அடையாளம் காணப்பட்டுள்ளார். காய்ச்சலுக்கு தருமபுரம் பிரதேச வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெற சென்ற போது இவரின் குருதி மாதிரி பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில் எலிக்காய்ச்சல் இருப்பது இனங்காணப்பட்டுள்ளது.
கண்டி, கேகாலை, குருநாகல் மற்றும் மாத்தளை ஆகிய மாவட்டங்களில் 44 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு சிவப்பு எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிக்கப்பட்டுள்ளது. கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் வசந்த சேனாதீர இதனை தெரிவித்துள்ளார்.